ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், இன்றைக்கான வேலை சமையல் வேலை முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்கள், சுட சுட சாதம், அதுக்கப்புறமா பாருங்கள் மீன் குழம்பு, நேற்று வச்ச மீன் குழம்பு. இங்கே பாருங்கள் கத்திரிக்காய் வறுவல், கத்திரிக்காய் வறுவல். இங்கே பாருங்கள் முட்டை வெங்காயம்லாம் போட்டு ஆம்லேட் நடந்துக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், இதான் இன்றைக்கான சமையல். இந்த உணவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பாய். இங்கே பாருங்கள், பாதி முட்டை வந்து இங்கே போடணும் வச்சுருக்கிறேன். இந்த கஞ்சி தண்ணி, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வறுவல், மீன் குழம்பு, சாதம், இவ்வளோதான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பாய்.